வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
எரிபொருள் விலையில் மாற்றம், மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். ஜூன் மாதம் வங்கி கணக்குகளில் வைப்பிலிடப்பட உள்ள பெருந்தொகை பணம். உயர்தர பரீட்சையில் வவுனியா தமிழ் மத்திய மகாவித்தியாலயம் சாதனை. பயணிகள் முறையீடு. யாழ் மத்திய பேருந்து நிலையத்திற்கு டக்ளஸ் விஜயம். இங்கிலாந்து பெண்ணின் பயண பொதியை திருடிய நபர் கைது. கலைப்பிரிவில் யாழ் மாவட்டத்தில் முதலிடம் சாதனை படைத்த மாணவி. மீண்டும் அதிபராக ரணிலை தெரிவு செய்ய வேண்டும், முன்னாள் நாடாளுமன்ற எம்பி. ISIS பயங்கரவாதிகளை வழிநடத்தியவர் கொழும்பில் கைது.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருளின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளன. இதன்படி ஒக்டேன் 92 பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை 13 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 355 ரூபாவாகும். ஒக்டேன் 95 லீட்டர் பெட்ரோலின் விலை மாற்றமின்றி 420 ரூபாவாகும். ஒரு லிட்டர் டீசலின் விலை ரூபா 16 ரூபாவினால் குறைந்துள்ளதுடன் அதன் புதிய விலை 317 ரூபாவாகும். அத்துடன் சிலோன் சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலையில் மாற்றமின்றி தொடர்ந்தும் அதன் விலை 377 ரூபாவாகும். மண்ணெண்ணெய் விலை 13 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 202 ரூபாய் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும நலன்புரி திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இதுவரையில் வழங்கப்பட்டு வந்த முதியோர் உதவித்தொகை நிறுத்தப்படவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு மே மாதம் இந்த கொடுப்பனவை வழங்குவதற்கு தேவையான 1518 மில்லியன் ரூபாய் மாவட்ட செயலகங்களுக்கு விடுவிக்கப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக கொடுப்பனவுகள் தாமதமாக இருந்த நிலையில் ஜூன் மாதம் இரண்டாவது வாரத்தின் பின்னர் முதியோர் கொடுப்பனவை பெற முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரதேச செயலகங்களின் கீழ் மே ஜூன் மாதத்திற்கான உதவித்தொகையை பெற முடியும் எனவும் முதியோர் உதவித்தொகையை உரிய வங்கிக் கணக்கில் செலுத்தும் முறையின் கீழ் வரவு வைக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே ஓய்வூதியம் பெறும் குடும்பங்களில் 70 வயதுக்கு மேற்பட்ட அனைவரும் முதியோர் உதவித்தொகைக்கு தகுதியுடையவர்கள் என்று வாரியம் அறிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் நேற்று வெளியாகியுள்ளன. இந்நிலையில் வவுனியா தமிழ் மகாவித்தியாலயம் வெளிவந்த உயர்தர பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் கணித பிரிவில் முதல் 10 இடத்தில் 8 இடங்களை பெற்றுள்ளது. இதில் முதலாம், இரண்டாம், மூன்றாம், நான்காம், ஆறாம், ஏழாம், ஒன்பதாம், 10ஆம் இடங்களை வவுனியா தமிழ் மகாவித்தியாலய மாணவ மாணவிகள் பெற்றுள்ளதோடு முதலாம் இடத்தினை ஆஜிலோட்ஜன் பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. விஞ்ஞான பிரிவில் 10 இடங்களில் 3 இடங்களை வவுனியா தமிழ் மத்திய மகாவித்தியாலய மாணவ மாணவிகள் பெற்றுள்ளார்கள். இதில் 6ஆம், 7ஆம், 8ஆம் இடங்களை குறித்த மாணவ மாணவிகள் பெற்றுள்ளனர். இதேவேளை பொறியியல் தொழில்நுட்ப பிரிவில் முதலாம், மூன்றாம் இடங்களை வவுனியா தமிழ் மகாவித்தியாலய மாணவ மாணவிகள் பெற்றுள்ளதோடு முதலாம் இடத்தினை கமலநாதன் லோகநாதன் பெற்றுள்ளார்.
உயிரியல் விஞ்ஞான பிரிவில் 7ஆம் இடத்தினையும் வர்த்தக பிரிவில் முதல் 10 இடத்தில் 3ஆம் மற்றும் 5ஆம் இடங்களை வவுனியா தமிழ் மத்திய மகா வித்தியாலய மாணவ மாணவிகள் பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலைய பகுதியில் உரிய அனுமதியின்றி நிர்மாணிக்கப்பட்டுள்ள வர்த்தக நிலையங்களினால் பயணிகளுக்கு ஏற்படும் அசௌகரியங்கள் தொடர்பாக அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா திடீர் கள விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். இதனால் நேற்று வவுனியா நகர பகுதிகளில் பரபரப்பான நிலைமை ஏற்பட்டிருந்தது. அனுமதியின்றி நிர்மாணிக்கப்பட்டுள்ள வர்த்தக நிலையங்கள் தொடர்பில் பொதுமக்களால் முன்வைக்கப்பட்ட முறைப்பாடுகளை தொடர்ந்து 31/5/2024 நேற்றைய தினம் மாலை அமைச்சர் நிலைமைகளை நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். இங்கு இந்த நிலையில் காணப்படும் அசுத்தமான சூழலை மாற்றியமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு அமைச்சர் அறிவுறுத்தல் விடுத்துள்ளார். அத்துடன் இலங்கை போக்குவரத்து சபையின் பிராந்திய பணிப்பாளருடனும் தொடர்பு கொண்டு நிலைமைகள் தொடர்பாக பிரஸ்தாபித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு சுற்றுலா வந்த இங்கிலாந்து பெண்ணின் பயணப்பொதி பேருந்தொன்றில் வைத்து திருடப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் களனி பெத்தியகொட பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் குறித்த பயணப் பொதியிலிருந்து $20,000 பெறுமதியான மடிக்கணினி, கேமரா, வங்கி அட்டைகள் மற்றும் விமான கடவுச்சீட்டு உள்ளிட்ட பொருட்களும் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளன. பேருந்தில் பொருத்தப்பட்டிருந்த CCTV கேமராக்களில் பதிவாகிய புகைப்படங்கள் மூலம் சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டதை அடுத்து அவரை கைது செய்ய முடிந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் திருடப்பட்ட கேமரா தொம்பே பிரதேசத்தில் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாகவும் மடிக்கணினியின் கடவுச்சொல்லை அளிப்பதற்காக பேலியகொட பிரதேசத்தில் நபரொருவருக்கு 5000 ரூபாய் முற்பணமாக வழங்கப்பட்டுள்ளதாகவும் ஏனைய பொருட்கள் சந்தேக நபரிடம் காணப்பட்டதாகவும் புறக்கோட்டை போலீஸ் நிலைய தலைமை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். 2023ஆம் ஆண்டுக்கான காப்போது உயர்தர பரீட்சையில் கலைப்பிரிவில் வஜினா பாலகிருஷ்ணன் யாழ் மாவட்ட ரீதியில் முதலாம் இடத்தையும் நாடளாவிய ரீதியில் 32ஆம் இடத்தையும் பெற்று சாதனை படைத்துள்ளார். இது குறித்து அந்த மாணவி கருத்து தெரிவிக்கையில், எனது தந்தை ஒரு மீன் வியாபாரி. நான் பண்டத்தரிப்பு பெண்கள் உயர்தர பாடசாலையில் கல்வி கற்று 2023ஆம் ஆண்டு காப்போத உயர்தர பரீட்சைக்கு கலைப்பிரிவில் தோற்றினேன். கலைப்பிரிவில் தமிழ், நாடகவியல் மற்றும் புவியியல் ஆகிய பாடங்களுக்கு 3 ஏ சித்திகளை பெற்றுள்ளேன். நான் சாந்தை கிராமத்தில் வசிக்கின்றேன். எமது கிராமம் ஒரு பின்தங்கிய கிராமம். எமது கிராமத்திலிருந்து யாழ்ப்பாண ரீதியில் சாதிக்க வேண்டும் என்பதே எனது கனவு. அதனை நிறைவேற்றியுள்ளேன். அன்றன்று கற்கின்ற விடயங்களை அன்றே வீட்டில் சென்று படிப்பதனால் கஷ்டமில்லாமல் இலகுவாக படிக்க முடியும். ஆசிரியர்கள் கற்பிக்கும் போது கவனத்தை சிதறவிடாமல் கற்க வேண்டும். தமிழ் பாட விரிவுரையாளராக வர வேண்டும் என்பதுதான் எனது கனவு. என்னை இந்த நிலைமைக்கு உருவாக்கிய பெற்றோர், அதிபர், ஆசிரியர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் எனது நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். குறித்த மாணவியின் வெற்றியை கொண்டாடுவதற்கு அந்த ஊர் மக்கள் அனைவரும் அவரது வீட்டில் குழுமியிருந்தமை நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இதேவேளை தென்மராட்சி மீசாலை வீரசிங்கம் மத்திய கல்லூரி மாணவன் மதியழகன் டினோஜன் பொறியியல் பீடத்திற்கு யாழ் மாவட்ட நிலை ஒன்றை பெற்று யாழ்ப்பாண மாவட்டத்தில் முதலாமிடமும் அகில இலங்கை மட்டத்தில் 47வது நிலைமையை பெற்று தென்மராட்சி மண்ணுக்கும் பெருமை சேர்த்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டை மேலும் அபிவிருத்தி செய்ய அதிபர் தேர்தலை நடாத்தி ரணில் விக்ரமசிங்கவே மீண்டும் அதிபராக தெரிவு செய்ய வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆசு மாரசிங்க தெரிவித்துள்ளார். இல்லையெனில் அதிபர் தேர்தலை குறிப்பிட்ட காலத்திற்கு பிற்போட்டு அதிபர் ஆரம்பித்திருக்கும் வேலை திட்டங்களை முன்னெடுத்துச் சென்று நாட்டை முன்னேற்றுவதற்கு ரணிலுக்கு சிறிது காலம் கொடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். ஸ்ரீகொத்தாவில் ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வீழ்ச்சி அடைந்திருந்த நாட்டை கட்டியெழுப்ப ரணில் விக்ரமசிங்க பல்வேறு அர்ப்பணிப்புகளுக்கு மத்தியில் நடவடிக்கைகளை எடுத்து வந்தார். அவர் எடுத்த கஷ்டமான தீர்மானங்கள் காரணமாகவே குறுகிய காலத்தில் யாரும் எதிர்பாராத வகையில் பொருளாதார ரீதியில் மாற்றம் ஏற்பட ஆரம்பித்தது. 2 வருடங்களுக்கு முன்னர் மக்கள் எதிர்கொண்டு வந்த கஷ்டமும் தற்போது இல்லை. நாட்டின் பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்ய ரணில் விக்ரமசிங்க முன்னெடுத்த வேலை திட்டங்களே அதற்கு காரணமாகும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ISIS பயங்கரவாதிகள் என்று கூறப்பட்டு இந்தியாவில் கைது செய்யப்பட்ட 4 இலங்கையர்களையும் வழிநடத்தியதாக கூறப்பட்ட சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஒஸ்மான் புஷ்பராஜ் ஜெராட் என்ற குறித்த சந்தேக நபர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்று கொழும்பில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.